நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அஞ்சாவது மாதம் இறுதியில் எடுக்க வேண்டிய அனாமலி ஸ்கேன், அனாட்டமி ஸ்கேன் அப்படி இல்லைன்னா growth ஸ்கேன்னு சொல்கிற ஸ்கேனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அனாமலி ஸ்கேன்னா என்ன, அந்த ஸ்கேன் வந்து எப்படி எடுக்கிறாங்க, அனாமலி ஸ்கேன் எடுக்கிறதுனால நமக்கு என்னென்ன பர்பஸ் இருக்குது, என்ன இம்பார்ட்டன்ட்காக இதை எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த ஸ்கேனில் 2D, 3D, 4D scans என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அனாமலி ஸ்கேன் அப்படிங்கிறது 18லேருந்து 21 வீக்ஸ் வரையும் நம்ம அப்டாமினல் வழியாக ஃபீட்டலோட growth பார்க்குறது தான் அனாமலி ஸ்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஸ்கேன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது அந்த அல்ட்ராசவுண்ட் ஜெல்லை மதரோட வயிற்றில் அப்ளை பண்ணி உள்ளே இருக்க பேபியை பார்க்குறது தான் நம்மளோட அனாமலி ஸ்கேன் சொல்லுவோம். இந்த அனாமலி ஸ்கேனில் என்னென்ன பார்ப்பாங்க அப்படின்னா, ஹெட் டு ஃபுட், தலையிலிருந்து கால் வரையும் குழந்தைக்கு பார்ப்பாங்க. தலையில் வந்து என்னென்ன பார்ப்பாங்க அப்படின்னா, பெருமூளை சிறுமூளையெல்லாம் எப்படி இருக்குது, உள்ளே ஏதாவது எக்ஸ்ட்ரா நீர் கோத்து இருக்கா அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. அப்புறம் குழந்தைக்கு தலைக்கு அப்புறம் முகத்தில் வந்துட்டு ரெண்டு கண்களை பார்ப்பாங்க. அப்புறம் மூக்கு, வாய் பார்ப்பாங்க. வாயில் ஏதாவது கிளெஃப்ட் லிப், கிளெஃப்ட் பேலட் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து முகத்தில் வந்துட்டு அந்த அன்னப்பிளவு, அதாவது கிளெஃப்ட் லிஃப்ட் கிளெஃப்ட் பேலட் இருக்கும். அப்புறம் வந்துட்டு கை கால்கள் பார்ப்பாங்க. கை கால்கள் வந்து குழந்தைங்களால நல்லா விரிக்க முடியுதா, மடக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது கை கால்களில் அப்நார்மல் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. குழந்தையோட இதயம் பார்ப்பாங்க. இதயத்தில் வந்து துடிப்பு வந்து கரெக்டாக இருக்கா, அதாவது இதய வால்வில் வந்து ஏதாவது சின்ன சின்ன ஹோல், சின்ன ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அதுக்கடுத்து குழந்தையோட கிட்னியில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. குழந்தையோட நஞ்சுக்கொடியோட அமைப்பு வந்து கரெக்டாக இருக்கா, சரியான இடத்துல சரியான பொசிஷனில் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் குழந்தையோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்குது, குழந்தைய சுற்றி இருக்க ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட், பனிக்கூட நீர் அப்படிங்கிறது எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இந்த ஸ்கேனில் வந்து 100% வந்து குழந்தைய ஃபுல்லாக பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. 80லேருந்து 85% தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா குழந்தையோட வெயிட்டே 300 கிராம் தான் இந்த இதில் இருக்கும். ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் 80லேருந்து 85% வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கேன் மூலமாக தெரியும். ஒருவேளை இந்த ஸ்கேனில் ஏதாவது அப்நார்மலிட்டிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அப்நார்மல் இருக்க மதர் அண்ட் ஃபாதர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு டாக்டர் கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அவரோட சர்விக்கல் லென்த் எவ்வளோ இருக்குது, எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் இந்த அனாமலி ஸ்கேனில் பார்ப்பாங்க.